இல்லை. ஏனென்றால் அந்த பக்குவம் அவர்களுக்கு இல்லை, அவருடைய தலைவருக்கும் இல்லை.
திருமாவளவன் வடிவத்தில் பெரியாரை பார்க்கிறேன். அவர் தமிழகம் முழுவதும் வலம் வர வேண்டும், அதற்கு நான் துணையாய் இருக்கிறேன் என்று மேடைதோறும் முழங்கிய மருத்துவரை நான் எண்ணி பார்க்கிறேன். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன்.
இந்த தருமபுரி மாவட்டத்திலே இந்த நடந்த கலவரங்களுக்கு பின்னணியே அங்கே இந்த கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலாளரோ அல்லது அமைப்பாளரோ.
குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் சொல்லலாம், அவதூறுகளுக்கு விளக்கம் சொல்ல முடியாது.
அந்த முஸ்லீம் அமைப்புகளுக்கு இப்ப சொல்லுகிறேன், உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் ஏராளம். நீங்கள் இன்னும் திருமாவளவனை புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் திருமாவளவனை இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. அந்த கும்பலை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை.
நான் இணக்கத்தை விரும்புகிறேன். மறுபடியும் அவர் முகத்தை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். மறுபடியும் அவர்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நான் வார்த்தைகளை அளந்து பேசுகிறேன்.